வடிகட்டியாச்சு. ஃபர்ஸ்ட் இல்லாட்டி நல்ல ஹெல்த்தியான இது. ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கிறேன். நான் இன்றைக்கு ஒரு ரெசிபி ஒன்று செய்து காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த ராகி இருக்குது தானே உங்களுக்கு. இந்த ராகி அணில் இருக்குது. இதில் வந்து அணில் பிராண்ட் இது ராகி. இங்கே பாருங்கள், ராகி சேமியா இருக்குது தானே, ஃபிங்கர் மில்லட் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறேன். இது கிட்டத்தட்ட பார்த்தா இடியப்பம் போல தான் இருக்கும். ஆனால் இடியப்பத்தை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நூடுல்ஸு தன்மையாக இருக்கும். இடியப்பம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த ராகி சேமியா வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்து காட்ட போகிறோம். வெரி சிம்பிள் இது செய்கிறது. வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். சரியா? இங்கே பாருங்கள் மக்களே, இதில் 2 லிட்டர் தண்ணி விட சொல்லியிருக்குது. அந்த பேக்கெட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி தான் தந்திருக்கணும். ஸோ 2 லிட்டர் தண்ணி விட்டுருக்கேன். இதுக்குள்ளே சொட்டு உப்பு போட போகிறேன். சரியா? இங்கே பாருங்கள், இவ்வளோ உப்பு போடுறேன். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். நல்லா கொதிக்க விட வேண்டாம். ஓரளவு பபுள்ஸ் வரும் தானே, அப்போக்கே இந்த சேமியாவை எடுத்து இதுக்குள்ளே கொட்ட போகிறேன். சரியா? ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, தண்ணி லேசாக கொதித்து கொண்டு வர்றது. நான் இந்த அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விட போகிறேன். ஸோ இது வந்து 3 நிமிஷம் வேக வேணும். ஸோ அதனால் இந்த சூட்டுலையே இது 3 நிமிஷம் இந்த ராகி சேமியா வெந்துடும். பாருங்கள், இப்போ இந்த ராகி சேமியாவை கொட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது. இதை மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். இதை வந்து மக்களே நீங்கள் 3 நிமிஷத்துக்கு மேலே வைக்க வேண்டாம், இல்லாட்டி குமஞ்சு எல்லாம் வந்துடும். அதனால் சரியாக எல்லாம் வச்சு 3 நிமிஷத்துலேயே எடுத்து இதை வடிகட்டிட வேணும். சரியா? ஸோ நான் 3 நிமிஷம் இதை இதுக்குள்ளே வேக விட போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்குது. இந்த சூட்டுலேயே அது வெந்துடும். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இப்போ இதை 3 நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் இதை வடிகட்ட போகிறேன். பாருங்கள் மக்களே, வடிகட்டுறேன்.
இங்கே பாருங்கள் மக்களே, வடிகட்டியாச்சு. இப்போ இந்த வடிகட்டி என்ன செய்ய போகணும்னு சொன்னால், இல்லை இந்த ஸ்டீமர் இருக்குது தானே, ஸ்டீமரில் வந்து பரவி விட போகிறேன். சரியா? இப்படி பரவி விட போகிறேன். அது கொஞ்சம் வேக வேணும் ஸ்டீமரில். ஓகே, மூடி விட போகிறேன். ஸ்டீமரில் மக்களே இது 5 நிமிஷம் வெந்தா காணும். சரியா? ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், இப்போ 5 நிமிஷமாக இது வேகுது. இங்கே பாருங்கள், இந்த சேமியா ஸோ வெந்துட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு வந்து ஆற விட போகிறேன். நாங்கள் அதை தள்ளி வச்சு விடுவோம். ஆறட்டுக்கு திறந்து விட போகிறேன். அப்படி ஆறட்டும் அங்கால. சரியா? இப்போ பாருங்கள் மக்களே, இதில் வந்து நான் ஒரு மேஜக்கரண்டி எண்ணெய் விட்றேன்னு. எண்ணெயை விட்ட கையோடு இதில் வந்து ஒரு தேநீர் கரண்டி கடுகு போடுறேன்னு. அடுத்தது ஒரு தேநீர் கரண்டி சீரகம் போடுறேன். அடுத்தது இந்த ரெண்டு காஞ்ச சிவப்பு மிளகா போடுறேன். கடுகு கொஞ்சம் வெடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகும் பெருஞ்சீரகமும் வெடித்து கொண்டு வருது. இப்போ இதில் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், இது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான், அதை இதில் ஆட் பண்ண போகிறேன்னு. வதக்குவோம். 2 நிமிஷம் வதங்கட்டுக்கும். சரியா? இதுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட தேவையில்லை. உங்களுக்கு விருப்பமெண்டா நீங்கள் போடுங்க, பட் நான் போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லேசாக வதங்கிட்டது. இதுக்குள்ள நான் இந்த ஃப்ரோசன் பச்சை பட்டாணி, கேரட்டு, இந்த கோன்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணுறேன். இது ஒரு அரை கப்புக்கு குறைவாக எடுத்தேன் நான். சரியா மக்களே?
இதுவும் வதங்கட்டும். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இந்த பட்டாணி, கேரட்டு, இந்த சோளன் எல்லாம் வெந்துட்டது லேசாக. இதுக்குள்ள நான் வேக வச்ச ராகி சேமியாவை ஆட் பண்ண போகிறேன். அதை ஆற விட்டு நான் தானே அதை இதுக்குள்ள சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது இதுக்குள்ள கொஞ்சமாக உப்பு போடுறேன்னு, நீங்கள் உங்களோட சுவைக்கு ஏற்றவாறு போடுங்க. இது ஒரு நிமிஷம் குக் ஆகினா சரி, அதுக்கு மேலே குக் பண்ணாதீங்க, ஓவர் குக் பண்ணாதீங்க. ஏண்டா ஏற்கனவே சுடுதண்ணியில் 3 நிமிஷம் போட்டுட்டு எடுத்தது தானே, அதுக்கு பிறகு 5 நிமிஷம் ஸ்டீமரில் வச்சு வேக வச்சது இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் ஓவர் குக் பண்ண தேவையில்லை. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷம் குக் பண்ணினா காணும். எனக்கு கொஞ்சம் உப்பு காணாமல் இருக்குது மக்களே. ஸோ அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன்னு. நீங்கள் உங்களோட டேஸ்ட்டை பார்த்து உப்பை சேருங்க, சரியா? இங்கே பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்னு. அடுப்பு ஆஃப் பண்ணின கையோடையே இதை மிக்ஸ் பண்ணுறேன்னு. அது உதிரி உதிரியாக வரும் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கவே தெரியுங்க பாருங்கள், உதிர்ந்து கொண்டு வருது. இதை கிட்டத்தட்ட பார்க்க போனால் இடியப்பம் மிக்ஸ்ன்னு சொல்லலாம். பட் இது இடியப்பத்தை விட கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, சரியா? ஸோ இதை வந்து நீங்கள் கிட்ஸுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு அவங்க காலமாக சாப்பிடாட்டி இதை லஞ்சுக்கு நீங்கள் அவங்க லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் வச்சு கொடுக்கலாம். ஸோ லஞ்சாக சாப்பிடுவாங்க அவங்க. இப்போ இதுக்கு ஃபைனல் டச்சாக மக்களே, நான் வந்து எலும்பிச்ச சாறு இருக்குது தானே, அதை கொஞ்சம் விடுறேன். அது நீங்கள் இதை அடுப்பு ஆஃப் பண்ணின பிறகு தான் விட வேணும், சரியா? விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதுக்கு பிறகு கொத்தமல்லியில் நான் வெட்டி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் பச்சை மிளகா போடலாம். நான் இது கிட்ஸு சாப்பிட்றதுக்காண்டி நான் போடலை, சரியா? அவ்வளோதான் மக்களே. விரும்பினா நீங்கள் கருவேப்பு மிளையும் போடலாம். என் கிட்ஸுக்கு கருவேப்பு மிளைகள் பிடிக்காது. ஸோ இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் இல்லாட்டி லஞ்ச், சரியா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நான் செய்த ராகி சேமியா இருக்குது தானே, ஸோ அதை வந்து நான் கிட்ஸுக்கு லஞ்சாக ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க காட்டுன்னு பாருங்கள். என் லஞ்ச் பாக்ஸ் ஐடியாவை நல்ல ஹெல்த்தியான இது. இங்கே பார்த்தீங்களா மக்களே, இந்த லஞ்ச் பாக்ஸ் ஐடியா. ஸோ ராகி சேமியா, அடுத்தது கீழே சீசர் சலாட் இருக்குது. ஒரு ஹாட் பாயில்ட் எக் வச்சுருக்கிறேன். அடுத்து இங்கால ஸ்ட்ராபெரி வெட்டி வச்சுருக்கிறேன். ஸோ ட்ரெஸ்ஸிங்குக்கு வந்து ஒரு ப்ரீம்பா ஒரு கண்டெய்னருக்கு ட்ரெஸ்ஸிங் சாஸை வச்சு கொடுத்து விட போகிறேன். அதை ஒரு சைட்டில் இங்கே வச்சு விட போகிறேன். சரியா? இதான் லஞ்ச் ஐடியா. பார்த்தீங்களா அவ்வளோ ஹெல்த்தியானதுங்களா மக்களை? இப்படி சிம்பிளாக நீங்களும் உங்களோட கிட்ஸுக்கு ஸ்கூலுக்கு செய்து கொடுத்து விடுங்க. இன்னொரு காணொலியில் சீக்கிரம் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Okay, bye bye, tata.